அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக வருத்தம் அடைகிறேன். இதுவும் ஒரு ஃபோன் கால் எனக்கு இன்றைக்கு சுவிஸில் இருந்து வந்துச்சு. ஒரு பெண்ணு சொன்ன ஒரு தகவல் உங்களுக்கும் அது போச்சேரணுன்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. அதாவது ஒரு ஒரு சில டாக்டர்மார், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், புணம் திண்ணியல் என்று சொல்லலாம். ஒரு சில ஒரு சில டாக்டர்மார் அதாவது தங்கள் தங்கண்ட குடும்பம் வாழ்ந்தா காணுமன்றது என்று சொல்லலாம். ஒரு சில டாக்டர்மார் படிக்காத டாக்டர்மார்னு சொல்லலாம். கள்ள சர்டிஃபிகேட் முடித்து டாக்டர் ஆனவர்களும் இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டோம். அதாவது அப்படி பல விடயத்தில் இப்போ இலங்கையில் டாக்டர்மார் இருக்கிறார்கள். யுத்தம் இருக்க கூட இருந்த ஹாஸ்பிட்டலில் இப்படி ஒரு பிரச்சனைகள் வந்ததில்லை மாதிரி எனக்கு கண்டா தெரியுது. ஆனால் இப்போ யுத்தம் இல்லை, சத்தம் இல்லை, ஆனால் மெல்ல மெல்ல மக்கள் சாகிறார்கள் இந்த கர்மம் விழுந்த படித்த டாக்டரால். அதுதான் எனக்கும் புரியலை. அதாவது சுவிஸ்லேருந்து அடித்து சொன்ன அந்த பெண் ஒரு அதாவது Akkarayan என்ற இடம், Akkarayan என்றது நான் நினைக்கிறேன் கிளிநொச்சி இல்லாட்டி முல்லைத்தீவு அந்த ஏரியாவில் உள்ள ஒரு Akkarayan என்ற ஒரு ஹாஸ்பிட்டலில், அந்த ஹாஸ்பிட்டலில் நடந்த ஒரு சிறுவனுக்கு நடந்த கொடுமை, அதாவது கொடுமை மீன் நடந்து போன சிறுவனை படுக்கையில் கொண்டு வந்து விட்டு கிடக்க வீட்டு. ஸோ இந்த ஃபோட்டோ அதுதான், அந்த சிறுவன் ஃபோட்டோ தான். எனக்கு அந்த தாய், அந்த அந்த பிள்ளை எல்லாற்ற ஊர், அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாம் என்னட்ட கிடக்குது, க்ளீனாக கிடக்குது. நான் வெளிவிட விரும்பல, தர தரவும் விரும்பல. ஆனால் ஆரேன் அவருக்கு அவர்களுக்கு உதவி என்று செய்ய விரும்பினால் ஏதேனும் ஒரு வகையில், அதாவது அவர்களுக்கு உதவி செய்யணும்னா நான் எல்லாத்தையும் எடுத்து தரவும் தயாராக இருக்கிறேன். அதாவது இதுக்கு இந்த கர்மம் விழுந்த டாக்டர் மேர் அந்த சிறுவன் போய் அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி பிழையான ஊசியை போட்டு கால்கை நடக்கலாமல் இப்போ படுக்கையில் படுத்திருக்கிறார். அதாவது மூன்று வருஷத்துக்கு முன்னே ஊசி போடப்பட்டது, ஆள் இப்போ நிரந்தர படுக்கை. ஸோ அதுக்கு இந்த சுவிஸில் இருந்த பெண் வந்து இப்போ உதவி செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு முதல் சல்யூட். ஆனால் இந்த கர்ம விழுந்த டாக்டர் மேலே நாம் என்ன செய்ய போகிறோம்? அதாவது நாம் ஈழத்தமிழர்கள் என்ன செய்ய போகிறோம்? அதாவது எவ்வளோத்துக்கு இவர்களை பற்றி நாங்கள் சொல்கிறது, ஒன்று என்னத்தை சொல்கிறது? இவரை தண்டிக்கிறதுக்கு அரசாங்கம் தண்டிக்க வேண்டும். அரசாங்கம் தண்டிக்கிற மாதிரி எனக்கு கண்டா தெரியல. அரசாங்கத்துக்கும் ஏதேனும் ஒன்று பங்கு போகுதோ என்னமோ. ஸோ ஆனால் இவர்கள் இனியும் இவர்கள் எப்படி அதை மக்களை சமாளிக்க போகிறார்கள், இவர்கள் மக்களை வச்சு இன்னும் எத்தனை காலத்துக்கு ஏமாற்ற போகிறாங்கன்னு தெரியல. அதாவது இப்படி ஒரு விடயம், ஒரு சிறுவனுக்கு ஒரு விடயம் நடந்தால் நிச்சயமாக அந்த ஹாஸ்பிட்டல் நிச்சயமாக இழுத்து மூடப்படணும். அல்லாட்டி அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த அந்த வைத்தியர், அந்த பைத்தியம் முடித்த வைத்தியரை கொண்டு சிறையில் போட்டிருக்கணும். ஆனால் அது கூட இன்னும் செய்யலை. இந்த சிறுவனுக்கு நஷ்ட ஈடு கூட கொடுக்கல. இதே இது வெளிநாடுகளில் சிறுவன் பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதாவது அந்த மொட்டு மலர கிடையிலேயே படுக்கையில் போட்டீங்கன்னா இனி அது இந்த வாழ்க்கை எப்படி ஆகும்? ஏதோ ஒரு காலத்தில் முந்தி யுத்தத்தில் செல்லில் அடித்து செத்தாலும் செல்லில் கால் முடிஞ்சு அது வேறு விஷயம். ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லாத நேரத்தில் ஏன் ஐயா இந்த அநியாயத்தை செய்து உங்களோட குடும்பத்துக்கு பாவத்தை தீருங்க?
ஸோ முடிஞ்சால் இதை ஷேர் பண்ணி இந்த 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 குடும்பத்துக்கு ஏதேனும் ஒரு நல்ல தீர்வு வாங்கி கொடுப்பீங்களா இருந்தால் மிக மிக மகிழ்ச்சி இந்த வீடியோ போட்டதுக்கு. அதாவது தயவு தயவு செய்து இப்படியான விடயங்களை உடனே என்னோட தொடர்பு கொண்டு தாங்க. இதை பற்றி நான் க்ளீனாக தெளிவாக மக்களுக்கு விளங்கப்படுத்தணும், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும். அதாவது திருப்பி திருப்பி சொல்கிறேன், எந்த டாக்டரை கண்டும் பயப்படாதீங்க. அவர் டாக்டர் என்றவொடனே அவர் அங்கு ஒன்றும் இது இல்லை, அவரும் படித்தபடியாகத்தான் doctor. நீங்கள் படிக்காதபடியாக நீங்களும் மனுஷர், அவரும் மனுஷர், அவ்வளவுதான். ஸோ அதை விட்டுட்டு அவருக்கு பயப்பட்டு நீங்கள் உங்களோட குழந்தைகளோ அல்ல உங்களை உங்களையோ நீங்கள் கெடுத்துக்கொள்ளாங்கோ. கேள்வி மேலே கேள்வி கேளுங்கோ, ஏன் அது ஏன் இது கேள்விகளை கேளுங்கோ. அதுக்கு பிறகுதான் இந்த உங்கள் விடை பிறக்கும். அதுக்கு பிறகு முக்கியமாக சொல்லப்போனால் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும். அல்லாட்டி இந்த பிள்ளையோட வாழ்க்கை இனி எப்படி, இந்த பிள்ளைக்கு இனி என்ன நடக்க போகுது, பிள்ளை இனி கல்யாணம் பிள்ளைக்கு யார் கட்டுறது, அல்லாட்டி இந்த பிள்ளை என்ன என்ன அதாவது இந்த பிள்ளை எத்தனை வருஷத்துக்கு யார் வச்சு பார்க்க போகிறது, அங்கே வச்சு பார்க்குறதுக்கு என்ன இருக்குது? வெளிநாடு வழியாக பரவாயில்ல கொண்டு அந்த ஒரு இது ஒரு இதில் விடலாம். ஆனால் அங்கே அதை விடுறதுக்கு அதுக்கு பணம், அதுக்கும் கொள்ளை அடிப்பீர்கள். இந்த கர்மம் இந்த நாட்டை பற்றி பல பல வீடியோ போட்டுட்டேன். தயவு செய்து இதுக்கு ஒரு முடிவெடுங்க. ஆறாவது பெரிய பெரிய ஆட்கள். நன்றி.